அன்பிற்குரிய சகோதரர்களே, அதாவது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து தண்ணியிலிருந்து குடித்தார்கள், குழந்தைக்கு பால் ஊட்டினார்கள். அங்க தண்ணியை ஊட்டினா அர்த்தமா? ஏன்பா Hadhees ஐ பாருங்க, புகாரில 3365வது செய்தியில் தெளிவா வந்திருக்கிறது. ஃபஜஅல தஷ்ரபு மினல் மாயி, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீரை குடித்தார்கள். வ யதிர்ரு லபனுஹா அலா சபீஹா, அந்த தண்ணீரை குடித்த பிறகு குழந்தைக்காக பால் சுரந்ததுன்னு வருது. அப்ப அர்த்தத்தை என்ன அர்த்தம்? பிள்ளைக்கு பால் ஊட்டாங்கன்னு தான் அர்த்தம். இவங்க என்ன செஞ்சாங்க? வார்த்தைக்கு அர்த்தத்தையே மாத்தி போட்டாங்க. இப்ப போய் நீங்க என்ன செய்யுங்க, ரஹ்மத் தேஷ்ட போய் சண்டை போடுங்க, ஏன்டா நீங்க அந்த மாதிரி மொழிபெயர்த்தீங்கன்னு சொல்லி தெளிவா வந்துருச்சுல. தண்ணியை குடிச்சாங்க, எதிர் லபனுவா அலா சபீஹா, பிள்ளைக்காக பால் சுரந்தது. பால் சுரந்ததுன்னு சொன்னா தண்ணியை குடிச்ச உடனே பால் சுரந்தது, அதனால பிள்ளைக்கு பால் ஊட்டினாங்க. Hadhees ஐ பார்த்துக்கிடுங்க. பதில் சொல்லிட்டோம். அர்தாத் என்ற வார்த்தைக்கு மார்பகத்தில் வாய் வைத்து குடிப்பது மட்டும்தான் அர்த்தம். Quran ல உள்ள வார்த்தைகளும் சரி, Hadhees ல உள்ள வார்த்தைகளும் சரி.
அன்புக்குரிய சகோதரர்களை, நல்லா எல்லாத்தையும் கவனிச்சிருப்பீங்க. முஜாஹித் சம்பந்தமா வந்து சகோதரர் PJ வந்து அப்படி பேசினார் இப்படி பேசினாருன்னு சொன்னாங்க. இல்ல இப்ப எடுத்து போடுங்க, போட்டா நார் நாரா உரிப்போம் அப்படின்னு சொன்னோமா? போடுவோம், போடாமல் போக மாட்டோம். எத்தனை நடிச்சாம 3 மணிக்கா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் என்னது? அப்ப பாருங்க, அப்ப நீங்க அதை போடுங்க. நீங்க வந்து அதை போட்டீங்கன்னா அது முழுசா போட்டாலே தெரிஞ்சிடும் என்னன்னு, சரியா? அது தன்னால வரும், அதுலயே இருக்கின்றது அதுக்கு பதிலு. அப்ப இல்லாத ஒரு விஷயத்தை இட்டு கட்டி கபட நாடகம் ஆடியது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளால் அம்பலமாகிவிட்டது. இதே வேலையைத்தான் ஒட்டுமொத்த விவாதத்திலையும் 2 நாளா உட்கார்ந்து செஞ்சது. டோட்டலா மொத்த ஒரு பானை சோதுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அழகான பழமொழியெல்லாம் சொல்லி காமிச்சாங்க. இப்படித்தான் இவ்வளவு சவால் விட்ட பிறகும் நான் போடுவேன் என்று சொல்லி காட்டிய பிறகும் இப்படி புஸ்வானமா போகின்றது என்றால் அப்ப இவர்கள் எந்த விதமான பொய்யையும் துணிந்து இட்டு கட்டுவார்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம். அது இன்னொன்னு, 2 நாளா உட்கார்ந்து கவனிச்சிருக்கீங்க, அம்புட்டு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, எல்லாம் டிவிடி போட்டு பார்ப்பாங்களே. இதை பார்த்தா நம்ம இப்படி பச்சை பொய் சொல்றோமே, இதை பார்த்தா நம்ம மக்கள் என்ன மாதிரி நடப்பாங்க, நம்மள எந்த ஒரு உறுத்தலாவது இருந்ததா? என்ன சொல்றாங்க? வைத்து அனைத்து வாதத்திற்கும் பதிலளித்து விட்டோம், அனைத்துக்கும் பதில் சொல்லிவிட்டோம். கசாலி இமாம் வந்து வரிசையா இப்ப வருது, எல்லாத்தையும் சொல்லுவேன், உதாரணத்துக்கு சொல்றேன். கசாலி இமாம் வந்து ஆதாரபூர்வமான ஒரு Hadhees ஐ மறுத்தார், அது பொய் என்று சொன்னார் என்று சொல்லி அந்த செய்தியை நம்ம எடுத்து வச்சோமா இல்லையா கசாலி இமாமுடைய விஷயத்துல? அப்ப கசாலின்ற வார்த்தையாவது வாயில வந்துச்சா? அவங்க வாயில கசாலின்ற வார்த்தையாவது கசாலி அப்படின்றதாவது வந்துச்சா? அப்ப அந்த வார்த்தையே உங்களுடைய வாய்க்குள்ள வரலையே. அப்படி அப்படி எல்லாத்துக்கும் நாங்க பதில் சொல்லிட்டோம் அப்படின்றத அப்ப வடிகட்டின பொய் தானே, தார்பாயில வடிகட்டின பொய் தானே. அதே மாதிரி பாருங்க, இது வந்து நம்ம பைத்தியமா மனநோயாளியினுடைய அத்தனை அறிகுறியும் இருக்கு டோட்டலா. என்ன சொல்றேன் என்னன்னா, ஒரு விஷயத்தை ஒரு ஆள் செஞ்சா தப்பான், இந்த மாதிரி மடியில படுத்ததா சொல்லிக்கிற ஆபாசம். சரி, அதே மாதிரியே இன்னொருத்தவரும் சொல்றாருங்க, அவர் சொல்றது கரெக்ட், அது பிரச்சனை இல்ல, மனநோய், இதுதான் மனநோய், தெளிவான மனநோய், தெளிவான மனநோயாளிகள் இப்படி சொல்றவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல உம்மு ஹராம் வந்து இப்படி வந்து மடியில படுத்தாங்க, உம்மு ஹராமுடைய மடியில படுத்தாங்க அப்படின்னு சொல்லி இப்னு ஹஜர் சொல்றாரே என்று சொன்னால் அதுக்கு விடுமா, அது இப்னு ஹஜர் சொல்றது கரெக்டே, நாங்க அவரை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவோம். நீ சொல்லக்கூடாது, ஏன் நீ TNTJ காரன் அதனால சொல்லக்கூடாது அப்படின்னா அப்ப இது வந்து மனமுரண்டு தானே, மனநோயினுடைய வெளிப்பாடு தானே. குரங்கு செய்திக்கு கேட்டமே தாவு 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 தாவுன்னு தாவி ஒட்டுமொத்தமா தாவிட்டீங்கல்ல. கடைசி முடிவுரை சொல்லும் போதாவது எப்படி தாவுறாங்கன்னு சொன்னார்ல, அப்பயா ஞாபகம் வந்திருக்கணுமா இல்லையா? குரங்கு ஞாபகம் வந்திருக்கணும். ஆனா குரங்கை பத்தி கடைசி வரைக்கும் வாயை திறக்கல. நீங்க விளக்கம் சொன்னா கேவலப்படுவீர் என்பதனால தான் அதையும் வாயை திறக்கல. அதே மாதிரி உம்மு ஹராமுடைய விஷயத்துல தெல்ல தெளிவாக கேட்டோம். இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹாஸ்ன்னு சொல்லி இப்னு ஹஜர் போட்டு வச்சது சிறந்த ஒரு விளக்கம் என்று சொல்லி அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது ஃபத்ஹுல் பாரியில. அப்படி பதிவு செய்வதாக இருந்தால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில லா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வ சாஅ சபீலா, விபச்சாரத்தின் அருகில கூட நெருங்காத, அது மானங்கெட்ட வழி, தீய மானங்கெட்ட வேலை, தீய வழி என்று அல்லாஹ் தடுக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது கண்ணு பார்க்கக்கூடிய விபச்சாரம், கையை செய்யக்கூடிய விபச்சாரம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும் அல்லாஹ் விபச்சாரம் பண்ணி சிறப்பு அனுமதி தந்தானா என்று கேள்வி கேட்டவன் வாயை திறந்தீர்களா? கடைசி வரைக்கும் வாயை திறக்கவில்லை. அப்ப உம்மு ஹராமுடைய விஷயத்துல பெண் பார்த்து விட்டது மட்டும் கூடும் என்று சொல்லி அதை நியாயப்படுத்தி அதை நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் மேல இட்டு கட்டுவதாக சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் மேல நீங்கள் இட்டு கட்டிவிட்டு எங்கள் மேல அவதூற போட்டீர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். சுலைமான் நபியினுடைய விஷயத்துல மறைவான விஷயத்துல அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாத விஷயத்துல சுலைமான் நபி கையை வைத்தாரே, இதுக்கு பதில் சொல்லுங்க, அதுதான் எங்களுடைய பிரதான வாதம் என்று கேட்டோமே, இறுதி வரைக்கும் பதில் சொல்லவில்லை. அதே மாதிரி வந்துகிட்டு சத்தியம் செய்ததை தெல்ல தெளிவாக எல்லாத்துக்கும் தான் சத்தியம் செஞ்சாருன்னு தான் அதுல வருகின்றது அந்த இட்டு கட்டப்பட்ட செய்தியில. ஆனால் இரவு உடல் கொள்வேன் மட்டும்தான் சத்தியம் செய்தார் என்று சொல்லி அதையும் இருட்டு, அதுவே கட்டுக்கதைன்னு சொல்றோம். அந்த கட்டுக்கதையில இவங்க கட்டுக்கதை வேற, எக்ஸ்ட்ரா பிட்டிங். பாத்தீங்களா? இது எவ்வளவு பெரிய அவதூறு, எவ்வளவு பெரிய ஒரு மார்க்க. அதுக்கு பதிலும் சொல்லல, அதுக்கு கடைசி வரைக்கும் கேட்டோம், பதில் சொல்லல. புல்கீனி விஷயத்துல எடுத்து போட்டோம். எடுத்து போட்டா இந்த மாதிரி நரகத்துக்குன்னு தனி படப்ப படப்பாங்க, அல்லாஹ் படப்பான்னு வருதே, இது அவர் மறுக்கிறாரே அப்படின்னு சொல்லி தெளிவா எடுத்து போட்டா, ஆமா மறுக்கதான் செஞ்சிருக்காரு, ஆமா அப்படி ஏன் மறுத்தாரு தெரியுமா? அது சாதுன்னு மறுத்தாரு. வலா எழிலும் ரப்புக்காகதான், இறைவன் வந்து மாறு செய்ய மாட்டான், அநியாயம் செய்ய மாட்டான் என்ற அடிப்படையில் மறுத்திருக்கிறார். கூட நமக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்து புல்கினி இமாம் சொன்னது உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டு விட்டு, ஆமா முரண்பட செய்யும், முரண்படக்கூடியதை சாது என்று நாங்கள் தள்ளி விடுவோம், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒப்புக்கொண்டீர்கள். அதை எடுத்து அள்ளி போட்டோம். எம்மை வந்து ஸ்டார்டிங்லேயே அள்ளி போட்டாரு. அள்ளி போட்டா வாயை திறந்தீர்களா? கடைசி வரைக்கும் திறக்கல. என்ன சொன்னீங்க? இது நாங்க தான் உசூல நடத்திக்கிட்டு இருக்கிறோம், இதே எங்கள்கிட்ட வந்து சொல்றீங்களா? அப்ப வெளியே என்ன பேசினீர்கள், இங்க என்ன சொன்னீர்கள்? மக்கள் தெளிவா பார்ப்பாங்களா இல்லையாங்க?
அதாவது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க தான் புதுசா சொல்றாங்க, இவங்க ஒரு புதிய மதம், இந்த மாதிரியான ஒரு மதத்தை இவங்க தான் பரப்புறாங்கன்னு சொன்னீங்களே, அப்படி சொன்னவர்கள் நாங்கள் எதை கொள்கையாக வைத்திருக்கிறோமோ அதை எங்களுடைய மதரசாக்கள்ல பாடமாக நடத்துகின்றோம் என்று அல்லாஹ் உங்க வாயிலிருந்தே வரவழைத்தானே. அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு அருள் புரிஞ்சிருக்கிறான் பாத்தீங்களா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு புதிய மதத்துக்கு தான் நீங்கள் ஆட்களை தயார் பண்ணி அனுப்புகின்றீர்களா உங்களுடைய மதரசாக்கள்ல இருந்து? அதனால இதுதான் இந்த விவாதத்திற்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய வெற்றி. அல்லாஹ் உங்களுடைய வாயிலிருந்து வரவழைத்தானே. Quran உக்கு முரண்படக்கூடிய செய்தி சரகசி சொல்றாரு, இந்த மாதிரி வந்துகிட்டு ஆதாரப்பூர்வமான அந்த திருமறை Quran உக்கு எதிராக ஹபரல் வாயுது வந்திருக்குமே ஆனால் எது வலிமையாக இருக்குமோ அதைத்தான் எடுக்க வேண்டும். என்ன திருமறை Quran வலிமையானது, இது வந்து சரியில்லாதது, இது வந்து ஒரு இருவர் அறிவிக்கக்கூடியது, இதை நம்ம ஏற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லி சரகசி இமாம் சொன்னார். ஆமா அப்படித்தான் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம், அதுதானே உசூலு, அதுதானே அடிப்படை, இதைத்தானே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் என்று சொல்லி எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளராக உங்கள ஒருத்தவர் மாறினாரே முழுமையாக. அல்லாஹ் இது எங்களுக்கு செய்த அருள் என்று நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதே மாதிரி பாருங்க, சருகசி இமாம் வந்து அனபி இமாம் அவர் என்ன சொல்றாரு, Quran உக்கு முன்பட்டால் ஏற்கக்கூடாது, அமல் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதை எடுத்து போட்டோம், பதில காணோம். ராசி இமாம் சொன்னாங்க, செய்திகள் நபியோடு தொடர்பு படுத்தி வரக்கூடிய செய்திகள் அப்படி இருக்கு, அதை வந்து அப்படி சில செய்திகள் இருக்கு, அதை விளக்கம் கொடுக்கவும் முடியாது, அதை பொய்யன்னு உறுதிப்படுத்த முடியாது, அதை பொய்யன்னு உறுதிப்படுத்த வேண்டும் என்று அல் மஹசூல்ல இருக்குன்னு சொன்னோமே, பதில் சொன்னீர்களா? இல்ல, அது அந்த காலத்துக்கு மட்டும்தான் பொருந்தும், இந்த காலத்துக்கு பொருந்தாது என்று சொல்லி ஒரு உலகமாக வியாக்கியானம் கொடுத்தீர்கள். அதுக்கடுத்து எவ்வளவு செய்திகளை இந்த திருமறை Quran உக்கு முரண்படுவதாக சொல்லி இமாம்கள் மறுத்திருக்கின்றார்கள் என்று எவ்வளவு ஆதாரம் வைத்தோம். எல்லாத்துக்கும் பதில் சொல்றோம் பதில் சொல்றோம் சொல்லிட்டு எல்லாம் உழப்பல் தான் டோட்டலா. அம்புட்டையும் எடுத்து பாருங்க, எல்லாம் வரும், எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, நீங்களே உட்கார்ந்து ஆய்வு பண்ணுங்க. மையத்து வந்து வேதனை செய்யப்படும் என்ற அந்த செய்தி, இறந்தவர்களுடைய வீட்டில் உள்ள மக்கள் அழுகுறதுக்காக ஜனாசா வேதனை செய்யப்படும் என்ற செய்தியை இமாம் சாஃபி அவர்கள் மறுத்திருக்கின்றார்கள் என்று எடுத்து போட்டோம், பதில காணா. அப்படிலாம் சொல்லல ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள், அது அப்படி சொல்லலன்னு சொன்னாங்கன்னு ஆதாரம் காட்ட முடியுமான்னு கேட்டார். அரபு மூலத்தோட வாசிச்சேன், நான் தான் வாசிச்சேன், பதில் சொன்னீர்களா? சகுனமுடைய செய்தி, சகுனம் இன்னம ஷோமு ஃபீ சலாசத்தின், மூன்று விஷயத்தில் சகுனம் இருப்பதாக வரக்கூடிய செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மறுத்ததாக எடுத்து போட்டோமே, வாயை துறக்கலையேங்க, பதில காணமேங்க. பாத்திமா பின்த் கைஸ் அவர்கள் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை என்று சொல்லக்கூடிய செய்தியை சருகசியமா மறுக்கின்றார் என்று போட்டோமே, எடுத்து போட்டோமே, வாய் துறக்கலையே, எல்லாம் பதில் சொல்லிட்டோம் சொன்னீங்க. பொய் தானே, கபட நாடகம் தானே, கள்ள வேலை தானே, தில்லு முள்ளு தானே, பதில் வந்துச்சா? இதுக்கு ஏதாவது பேச பிரிண்ட் அவுட் கொடுங்க, பிரிண்ட் அவுட் கொடுங்க, அம்புட்டு பிரிண்ட் அவுட்டையும் வாங்கி கொண்டு போயிடுறாரு. எதுக்கு பிரிண்ட் அவுட் வாங்குனீங்க? விளக்கம் சொல்வதற்கு வாங்கிவிட்டு அம்புட்டையும் சேர்த்து வச்சு நான் என்ன செய்ய போகின்றீர்கள்? அப்ப அல்லாஹ்வுடைய அச்சம் வேண்டாமா? அதே மாதிரி சாட்சி சத்தியம், ஒரு சாட்சி ஒரு சத்தியம், இது இருந்தா தான் ஒரு ஏற்றுக்கொள்ளலாம், ரெண்டு சாட்சி தேவையில்லை என்று திருமறை Quran உக்கு வரக்கூடிய செய்தியை மறுப்பதாக ஹனஃபி மதுஹப் அறிஞர்கள் கூறுகின்றார்கள் என்று எடுத்து போட்டோமே, பதில் சொன்னீர்களா?
அதே மாதிரி கசாலி விஷயத்துல ஏற்கனவே சொல்லிட்டோம், நயவஞ்சகர்களுக்கு தொலை வைக்கக்கூடிய விஷயத்துல கசாலி இமாம் வந்து அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க மாட்டார்கள், அது பொய் என்று சொல்லி அவர் மறுத்த செய்திக்கு கடைசி வரைக்கும் வாய் திறக்கவில்லை. அல் பாக்கிலானி இதை மறுத்திருக்கின்றார் என்று கூடுதல் ஆதாரத்தையும் சொன்னோம், அதற்கும் பதில் சொல்லவில்லை. பத்ர் போர்ல மூத்தா செத்து போனவங்க எல்லாம் தூக்கி பாலுங்கணத்துல போட்டு விட்டு இந்த மாதிரி வந்துகிட்டு இப்ப எங்களுடைய இறைவன் வாக்களித்ததை நாங்கள் பெற்றுக் கொண்டோம், நீ வாக்களித்தது உங்களுக்கு உங்களுடைய இறைவன் வாக்களித்ததை பெற்றுக்கிட்டியா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் செத்த ஆளுகளிடத்துல பேசினார்கள். இப்ப கேட்கும்னு சொன்னாங்கன்னு சொன்ன செய்தியை இப்னு உமர் சொல்லி, உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி, ரெண்டு பேரும் ஸ்பாட்ல இருந்து சொல்லி அதை மறுத்தார்கள் என்று சொல்லி வரக்கூடிய செய்தி, அந்த செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மறுத்தார்கள். இன்ன கலா துஸ்மிஉ மௌத்தா, செவியேற்ப இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார் என்று சொன்ன செய்தியை அது வாயை திறக்கவில்லை, சவுனம் செய்தி வாயை திறக்கவில்லை. குடும்பத்தார் அழுவதனால இங்கே வேதனை செய்யப்படுகின்றது என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மறுத்தார் என்ற செய்திக்கு வாயை திறக்கவில்லை. மாலிக் இமாம் மறுத்தார் என்பதற்கு அது ஒரு புதிய வியாக்கியானம் கொடுத்தாரு. அது வந்து மனிதர்கள் என்று வருகின்றது, இங்கே வர்றது அப்படி வரல என்று சொன்னீர்களே, அதுக்கும் கேட்டோம். என்னது இதை ஹாசாக்குனீங்கன்னா நாய் வாய் வச்சதற்கு, நாய் வாய் வச்சதற்கு நாய் வந்து கொண்டு வர்றதை வந்து எடுத்துக்கலாம் நல்லா Quran ல சொல்றான்னு சொல்லி இந்த மாதிரியான வசனத்தை வச்சு மறுக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு பதிலே காணோம். அப்ப நாய் அந்த நாய்க்கு மட்டும் ஹாசா, அதுக்கு மட்டுமான்னு கேட்டோம்ல, பதில் வந்துச்சா? அப்ப தலப்பா மேல மசகு செய்யறத வந்து பஹ்ரு ராய்க்கிற தலைப்பாயின் மேல மசகு செய்யறதை வந்து கூடாது என்று சொன்னார்கள் என்று வருகின்றது. அதை வந்து பதில் இல்ல. பெண்ணு நாய் கழுத இதெல்லாம் குறுக்கால வந்ததுக்கு வந்து தொழுகை முறியும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மறுத்திருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தியை சாவியமா மறுத்திருக்கின்றார்கள். அதற்கும் பதில் வரவில்லை. அப்ப இப்படி நாங்கள் வைத்த எந்த வாதத்திற்கும் நீங்கள் பதில் அளிக்கவில்லை. அப்ப நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்து யோசனை பண்ணி பாருங்க, வெளியே என்ன பேசினீர்கள், இங்கே என்ன நீங்கள் சொன்னீர்கள். தப்ப என்ன விஷயம் அப்படின்னா ஒண்ணும் கிடையாதுங்க, எல்லா உசூலும் தெரிகின்றது. மறுத்ததையும் சொல்றாங்க, கபருல் வாயிதா இருந்தா மறுப்போம்னு சொல்றாங்க, அதுதான் எங்களுடைய சட்டம்னு சொல்றாங்க. அப்படி எல்லாம் ஒப்புக்கொண்டு கடைசி என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை? Thowheedh ஜமாத்துக்காரன் சொல்றான், இதை நான் ஏத்துக்கிற மாட்டேன், இதுதானங்க, வேற என்னங்க? நீங்களே நீங்க செஞ்ச விவாதத்தை நீங்க உட்கார்ந்து ஆய்வு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
இவ்வளவு கேள்விகளுக்கு பதில் சொல்லாம கடைசியில் ஒருத்தர் சொன்னார், நாங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டோம். இந்த வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? கசாலியை பத்தி வாயை திறக்கல, பாக்கிலானியை பத்தி வாயை திறக்கல, அபூ ஹனீஃபாவுடைய பேராவது வந்துச்சா? இவ்வளவு விஷயம் எதுக்குமே வாயை திறக்காம பதில் சொல்லாம நாங்கள் அனைத்துக்கும் பதில், அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளத்துல கடுகளவாவது இருந்திருக்குமே ஆனால் இந்த வார்த்தை உங்களுடைய வாயிலிருந்து வந்திருக்காது. இன்னும் சொல்ல போனா இந்த விவாதம் முதல் நாளே முடிஞ்சிருச்சு. மூணாவது ஆரம்பத்தில் சொன்னதுதான், ஆரம்பத்திலேயே வெற்றி தான். ஏன் அவங்க என்ன சொல்லி ஒப்பந்தத்துக்கு வந்தாங்க?
இந்த சஹீஹான ஹதீஸை மறுக்கிறது யூத சிந்தனை. அவன் நஜ்ரான்ல இருந்து புறப்பட்டு வந்தான், பிளைட்ல டிக்கெட் போட்டு வந்தான், அவங்க கிளப்பி வந்த சிந்தனை இது நசாராக்களின் கருத்து. அதுதானப்பா அவங்களுடைய அடிப்படை வாதம். அந்த அடிப்படை வாதத்துக்கு மாத்தமாக இது யூத கருத்துங்கிறீங்க, நசாராக்களுடைய கருத்துங்கிறீங்க, அப்படி அல்ல, இதுதான் Hadhees கலையில உள்ள விதி என்று நாங்கள் அள்ளி போட்டோமே, ஒப்புக்கொண்டீங்களா இல்லையா? ஆமா, Hadhees கலையில இருக்கு, அதுக்கு மேல எதுக்கு விவாதம்? இது யூத கருத்து என்பதற்காகத்தான் விவாதமே. இது Hadhees கலையில இருக்கா இல்லையா என்பதற்கு தான் விவாதம். இது முந்தைய அறிஞர்கள் கடைபிடித்திருக்கிறார்களா இல்லையா என்பதுதான் விவாதம். Thowheedh ஜமாத் புதிதாக கண்டுபிடித்த வழிமுறையா, ஆரம்ப காலகட்டத்தில் உள்ள நல்லறிஞர்கள் கடைபிடித்த வழிமுறையா, Hadhees கலையில உள்ள விஷயமா என்பதுதான் விவாதம். Hadhees கலையில இருக்கு என்பதை ஒப்புக்கொண்டதற்கு பிறகு, ஆமா எங்க இமாம்கள்லாம் மறுத்திருக்கிறாங்க, Quran உக்கு முரண் சொல்லி மறுத்திருக்கிறாங்க, இஜ்மாவுக்கு முரண் என்று மறுத்திருக்கிறாங்க, கியாசுக்கு முரண் என்று மறுத்திருக்கிறாங்க, ஊரு வழக்கத்துக்கெல்லாம் மாத்தமா இருக்குன்னு மறுத்திருக்கிறாங்க, ஒண்ணுமே சொல்லாமலே மறுத்திருக்கிறாங்க, ஒண்ணுமே சொல்லாம மறுத்திருக்கிறாங்க. எப்படி மறுத்தாலும் பிரச்சனை இல்லை, இட்டு கட்டப்பட்டதுன்னு சொல்லக்கூடாது. எங்களுக்கு இட்டு கட்டப்பட்டதுங்கிற வார்த்தையை காட்டுங்க. அவ்வளவு இமாம்கள் மறுத்த ஆதாரங்களை எல்லாம் அள்ளி போட்டதுக்கு அப்புறமும் அதை நம்ம சொன்னோம்ல, நோய் நான் நட்டு கலண்டு தானே சொன்னேன், லூசுன்னு சொல்லலாம். ஒருத்தனை பார்த்து உனக்கு நட்டு கலண்டு போயிருச்சுட்டாங்கிறோம். என்னங்க என்ன இப்படிங்க சொல்றிய? நான் உனக்கு கிறுக்குன்னா சொன்னேன், நட்டு கலண்டுனால சொன்னேன். இவங்களுடைய சிந்தனை இதுதான், இவங்களுடைய புத்தியே இதுதான், இப்படித்தான் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய உருவம் சம்பந்தமா ஆதாரம் கேட்பாங்க. கை இருக்கு என்பதற்குரிய Quran வசனம், காலு அல்லாஹ் கேட்கிறான் பாக்குறான் எல்லாத்தையும் சொன்னாலும் எல்லாம் சரிங்க, கை இருக்கு பார்வை இருக்கு அல்லாஹ் கேட்பான், உருவம்ங்கிற வார்த்தை இருக்கா? இது புதுவாதான் இல்லை. இப்படியாக எத்தனை விதமான விஷயங்களை இவர்களுடைய சிந்தனையுடைய போக்கு இப்படித்தான் விளங்கிக்கங்க. Thowheedh ஜமாத்தை பொறுத்தவரையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்க நம்பணும்னா அதை நிலைநாட்டுவதற்காக உயிரை அர்ப்பணிக்கிற கூட்டம். அப்படித்தான் தமிழகத்துல Thowheedh வளர்த்திருக்கிறோம். தக்பீர் சொல்லக்கூடாது. அப்படித்தான் தமிழகத்துல Thowheedh வளர்த்திருக்கிறோம். நபிகள் நாயகத்தை பத்தி அவங்களுடைய கண்ணியத்தை பத்தி பேசுற ஒரே தகுதி தமிழகத்துல Thowheedh ஜமாத்தினராய எங்களை தவிர்த்து வேற எந்த தொப்பி போட்ட கூட்டத்துக்கும் தகுதி இல்லை.